என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த கவிதைகளை தொடர்ந்து கொடுத்து வருவதில் நான் பெருமை அடைகிறேன். காரணம், இந்த உலகம் என்பது அவசரத்தை மையப்படுத்தி மிக விரைவாக சென்று கொண்டு இருக்கிறது. இந்த அவசரத்தை நிறைய தலைப்புகளில் இதற்கு முன் பகிர்ந்து உள்ளேன். அது ஒரு புறம் இருக்க, இந்த உலகம் இயங்கவும் இயக்கவும் உழைப்புதான் முக்கிய புள்ளியாய் இருக்கிறது. அந்த உழைப்பை மையப்படுத்தி உருவாக்கப்பட்ட கவிதை தான் இந்த கவிதை. இந்த கவிதையின் தலைப்பு வாழ்வின் உயர்வை தொட்டிடு. தலைப்பு வாழ்வின் உயர்வை தொட்டிடு. வாலிபனே, உனக்குள் நம்பிக்கையை உருவாக்கிக் கொள், உயர்வை நோக்கி செல். உனக்குள் நம்பிக்கையை உருவாக்கிக் கொள், அதன் பொருட்டு உயர்வை நோக்கி செல். தளர்வு என்பது முள், அதை தகர்த்து துணிந்து செல். தளர்வு என்பது முள், அதை தகர்த்து துணிந்து நில். முடியும் என்பது மந்திர சொல், அதை நீயும் பின்பற்றி செல். வாலிபனே, முடியும் என்பது மந்திர சொல், அதை நீயும் பின்பற்றி செல். இனி முடியாது என்பதை புறம் தள், தன்னால் முடியும் என்று வெற்றி கொள். இனி முடியாது என்பதை புறம் தள், தன்னால் முடியும் என்று வெற்றி கொள். நம்பிக்கை கொண்டு உழைக்கும் மனமே வாழ்க்கையில் நிலைக்கும். எப்போதும் நம்பிக்கை கொண்டு உழைக்கும் மனமே வாழ்க்கையில் நிலைக்கும். முடியும் என்றால் கண்டிப்பாக விடியும், அந்த விடிவில்தான் கிடைக்கும் நல்வழியும். முடியும் என்றால் கண்டிப்பாய் விடியும், அந்த விடிவில்தான் கிடைக்கும் நல்வழியும். வார்த்தை ஜாலமல்ல வாழ்க்கை, உழைப்பே இதன் சேர்க்கை. மனித இனமே, வார்த்தை ஜாலம் அல்ல வாழ்க்கை, உழைப்பே இதன் சேர்க்கை. உழைப்பில்லாத வாழ்க்கை எப்படி தொடும் வாழ்வின் உயர்வை? மனித இனமே, உழைப்பில்லாத வாழ்க்கை எப்படி தொடும் உயர்வை? உழைப்பே தொடரும் வாழ்க்கை, அதுதான் தொடும் வாழ்வின் உயர்வை. உழைப்பை தொடரும் வாழ்க்கை, அதுதான் தொடும் வாழ்வின் உயர்வை. நம்பிக்கை கொண்டு உழைத்திடு மனித இனமே, வாலிபனே, நம்பிக்கை கொண்டு உழைத்திடு, இனி வாழ்வின் உயர்வை தொட்டிடு. நம்பிக்கை கொண்டு உழைத்திடு, இனி வாழ்வின் உயர்வை தொட்டிடு. இவன் உங்களில் ஒருவன் மதுரை கவிஞர் சு வைரன்.